அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Minafa mixing channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Pasalikeerai kadaiyal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பசலைக்கீரை மார்க்கெட்டில் நம்மளுக்கு சுலபமாக கிடைக்கிது. இதை வந்து க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். அதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறணும்.
இந்த கீரையில் கொஞ்சம் மண் அதிகமாக வரும். அதனால் நம்ம தண்ணியில் 3-4 தடவை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போது இந்த கீரையில் நான் இப்போ என்னென்ன சேர்க்க போகிறேன்னா, கத்திரிக்காய் 3, சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், 2 தக்காளி. நான் எடுத்த அளவு இந்த அளவு புளியை எடுத்து கொஞ்சம் ஊற போட்டு அதையும் நல்லா நம்ம கரைச்சி வச்சுக்கிடுவோம். அப்புறம் வந்து கொஞ்சம் போல் கட்டி தேங்காய் பால்.
பேன் நல்லா சூடானதும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிறோம்ல கீரை, அதை வந்து அதில் சேர்த்துக்கிறணும். அதுக்கப்புறம் அதை வதக்க தேவையில்லை. உடனே தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் அதை போட்டு கொஞ்சம் நேரம் நம்ம மூடி போட்டு வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பை சேர்த்து கொஞ்சம் நேரம் நம்ம நல்லா கிண்டணும். நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டினதுக்கப்புறம் வெட்டி வச்சுக்கிற அந்த கத்திரிக்காயை நம்ம அது கூட சேர்த்து அதையும் கொஞ்சம் நேரம் கிண்டி கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருவோம்.
இந்த கீரையில் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். வயிற்றுப்புண், வெளிக்காயங்கள் இதுக்கெலாம் வந்து வாரத்தில் 2 தடவை எடுத்துக்கிட்டாவே நமக்கு அதில் நிறைய நன்மைகள் இருக்குது. அப்புறம் வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தேங்காய் பால் ஃபஸ்ட்டு கட்டிப்பால் எடுத்து வச்சிட்டோம். அப்புறம் கொஞ்சம் தண்ணி தேங்காய் பால் அதோடு சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா மசிச்சிடணும். நம்ம கீரையை க்ளீன் பண்ணி அதோடைய வேர்களை நம்ம ஏதாவது ஒரு காலியான இடம் நம்ம வீட்டில் இருக்கும், அங்கே போட்டாலே கொஞ்ச நாளையிலேயே நம்மளுக்கு வந்து கீரை நல்லா முளைச்சிரும். இப்போ வந்து புளித்தண்ணி சேர்த்துக்கிருவோம். சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிருவோம். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த அந்த கட்டி தேங்காய் பாலையும் அது கூடயே சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிருவோம். எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு எந்த காய்கறியை சமைச்சு கொடுத்தாலுமே சாப்பிடாதுவோ. ஆனால் இந்த கீரையை வாங்கி சமைச்ச உடனே ரொம்ப சந்தோஷப்படுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம புளி ஊற்றுறதுனால கொஞ்சம் கீரையை புளிச்சிக்கிட்டு இருக்கிறதுனாலே அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம மசிச்சு வச்சுருக்கோம்ல அந்த கீரையில் தான் இப்போ நம்ம தாளித்து ஊற்ற போகிறோம். அதுக்காக ஒரு பேனில் வந்து கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி பெருஞ்சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை மூணையும் போட்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் தாளித்து அந்த மசிச்சு வச்சுருக்க அந்த கீரையில் அதை சேர்த்துக்கிடுவோம். இந்த பசலைக்கீரையை எப்படி வேணாலும் சமைக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு சமைச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.